வணக்கங்க. குத்து விளக்கை க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். போட்டு தேய்ச்சிட்டு இருக்கணும். புளியோ லெமனோ வச்சு வந்து நம்ம தேய்ச்சிட்ருக்கணும். ஆனால் அப்படி தேய்க்காம சட்டுன்னு ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சாலே வந்து பளபளன்னு வந்து குத்து விளக்கு வந்து சீக்கிரமாக விளக்கி எடுத்துடலாங்க. அந்த டிப் தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு இந்த பளபளப்பு நீடிக்கிறதுக்கான டிப்ஸும் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதுக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருள் வந்து பார்த்திங்கன்னா லெமன் சால்ட்டுங்க. இது வந்து நிம்பு பூல்னு சொல்லிட்டு நேமில் வந்து நம்ம டிமார்ட்லேயே தான் வந்து ஈஸியாக வந்து 15 ரூபாய்க்கே ஒரு பேக்கெட் கிடைக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா சர்க்கரை மாதிரி இருக்கும். இது வந்து சிட்ரிக் ஆசிடுங்க. மேக்ஸிமம் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இது கிடைக்குங்க. வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த குத்து விளக்கு கழட்டி போட்டால் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன், எத்தனை குத்து விளக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் எடுக்கிறேன். ஒரு 2 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. பேக்கிங் சோடா ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. இதை போட்டு நல்லா வந்து அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நுரை வரும். அந்த நுரை அடங்கின உடனே நீங்கள் இந்த குத்து விளக்கை கழட்டி நீங்கள் வந்து இதுக்குள்ளே மூழ்கிற அளவுக்கு நல்லா வந்து உள்ளே போட்டு விட்டுருங்க. போட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வைங்க. இந்த பாத்திரம் வந்து கண்டிப்பாக பிளாஸ்டிக்காக தாங்க இருக்கணும். வேறு பாத்திரத்தில் நீங்கள் போட்டிங்க, மெட்டல் அலுமினியம் எல்லாம் போட்டிங்கன்னா ரியாக்ட் ஆகும். அதனால் இப்போது 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து கையில் ஒரு தேய் தேய்ச்சாலே அந்த மேலே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் வந்து அந்த கருப்பாக இருக்கிற கோட்டிங்கெல்லாம் வந்து விட்டு வருது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராகுதுன்னு. இதை வந்து இந்த க்ரீன் ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக ஒரு தேய்ப்பு மட்டும் தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து கழுவி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக பளபளன்னு குத்து விளக்கு வந்து ரெடி ஆயிருங்க. எதுவுமே நான் டிப் பண்ணல, வெறும் ஸ்க்ரப்பர் மட்டும் வச்சு தேய்க்கிறேன். அங்கே பாருங்கள் எப்படி பள பள பளன்ட்டு அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வருதுன்ட்டு. அந்த கருப்பான இது எல்லாமே கோட்டிங் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே பளபளன்னு ஆயிரும். 10 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். இவ்வளோதான். இதை வந்து
தேய்ச்சிட்டு நல்லா கழுவி எடுத்துடலாங்க.
இதே மாதிரி நான் எல்லாமே கழுவிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேங்க. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. லைட்டாக நான் ஒரு ப்ரெஷரே கொடுக்காம தேய்க்கிறேங்க. லைட்டாக தேய்க்கிறேன், அதுக்கே வந்து ஃபுல்லாக வந்து நீட்டாக பளபளன்னு ஆகுது. எல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேங்க. 10 மினிட்ஸ் ஊறினாவே போதும், சூப்பராக வந்து ரெடி ஆயிரும்.
இப்போது இது எல்லாமே நான் ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து என்ன பண்ணணுன்னா, இது கருக்காமல் இருக்க டிப்ஸ் ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நீங்கள் வந்து எந்த தண்ணியில் கழுவுனாலும் சரி, லாஸ்ட்டாக நம்ம குடிக்கிற தண்ணியில் ஒருக்கா கழுவி ஃபைனலாக கழுவி எடுத்துட்டிங்க அப்படின்னா அப்படியே வந்து கருக்காமல் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா திருநீருங்க. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு குத்து விளக்கு பளபளன்னு இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து காய வச்சுட்டு லைட் ட்ரை கிளாத் வச்சு ஒரு தொடச்சிக்குங்க. நல்லா காஞ்சிருந்தாலும் ஒரு தொடச்சிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஒத்தி எடுத்துருங்க. ஒத்தி எடுத்துட்டு திருநீர் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற பூஜைக்கு யூஸ் பண்ணுற திருநீர் இப்படி வந்து லைட்டாக வந்து தொட்டுக்கணும். இப்படி வந்து இந்த அளவு கையில் வந்து தொட்டுக்கிட்டால் போதும். இப்படி மேலே வந்து அது மேலே வந்து லைட்டாக அப்படி வந்து பூசி விடணும். எல்லா இடமும் படுற மாதிரி பூசிட்டு இது மாதிரி நல்லா பூசிடணுங்க. பூசிட்டு இதை வந்து மறுபடியும் இந்த கிளாத் வச்சு அப்படியே தொடச்சிடணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து துடைக்க வேண்டியதில்லை. ஓரளவுக்கு அந்த திருநீர் வந்து அந்த மேலால் அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கிறது வந்து போகிற மாதிரி போட்டு தொடச்சிட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா இதே மாதிரி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கருத்து போகாமல் இருக்குங்க. கருத்து போகாமல் சீக்கிரம் வந்து விளக்குறது பளபளன்னு ஆயிடுது. ஆனால் அந்தளவுக்கு சீக்கிரம் வந்து கருப்பாயிருதுன்னு நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. அதுக்கு வந்து மெயினாக வந்து நீங்கள் இந்த மாதிரி டிப், இந்த க்ளீன் வாட்டரில் இருக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொடச்சிட்டு திருநீர் பூசி தொடச்சி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கருக்காமல் இருக்குங்க. இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், குத்து விளக்கு வந்து எவ்வளோ பளபளன்னு இருக்குன்ட்டு புதுசு மாதிரி பளபளப்பாக இருக்குது. இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து கைக்கு சேராதவங்களுக்கு, கைக்கு வந்து அலர்ஜி இருக்கிறவங்க வந்து தயவு செஞ்சு கைக்கு வந்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அது வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி சில பேர்த்துக்கு ரேஷஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இது வந்து ரொம்ப ஈஸி மெத்தடில் நம்ம வந்து குத்து விளக்கை இந்த மாதிரி விசேஷங்களுக்கு டக்குன்னு நம்ம வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாங்க. இதே மாதிரி எல்லா பூஜை சாமானமும் இதே மெத்தடு யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா டக்குன்னு நீங்கள் வந்து பூஜை பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.